உங்கள் மிஷினில் நூல் ஏன் அடிக்கடி கட் ஆகுதுன்னு தெரியுமா? நீடிலோட டைரக்ஷனை மாற்றி ஃபிட் பண்ணால் நூல் கட் ஆகும். அடுத்தபடியாக உங்கள் மிஷினில் உள்ள நீடில் பிளேட்டில் உள்ள நீடில் ஹோலை பாருங்கள். நீடில் ஹோலில் நிறைய காயங்கள் இருந்தால் ஸ்டிச் பண்ணும்போது நூல் கட்டாக வாய்ப்பு இருக்குது. இப்படி இருக்கும்போது மிஷினில் இருக்கிற நீடில் பிளேட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு புது நீடில் பிளேட் சேஞ்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணால் நூல் கட் ஆகாது. பிறகு செட்டில் ரேஸை கலட்டி செட்டிலை தனியாக எடுத்து பாருங்கள். மிஷினில் சில நேரம் செட்டில் மேலே பட்டு ஊசி உடையும். அப்படி உடையும் போது செட்டிலில் காயங்கள் ஏற்படும். செட்டிலில் இந்த மாதிரி காயங்கள் ஏற்பட்டால் ஒரு எமர்சீட், அதாவது உப்புத்தாளை எடுத்து செட்டிலில் இருக்கிற காயங்கள் மற்றும் பிசுறுகளை பாலிஷ் பண்ணிவிட்டு எப்படி கலட்டினோமோ அதே மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு மறுபடியும் மிஷினில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், நூல் கட் ஆகாது. இதையும் மீறி உங்கள் மிஷினில் நூல் கட்டாச்சுன்னா மிஷினோட அலைன்மெண்ட்டை தான் செக் பண்ணணும். பக்கத்தில் இருக்க மெக்கானிக்கை கான்டாக்ட் பண்ணுங்கள்.